ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த உலகத்தில் வாழ்கிற நமக்கு, தேவ பிள்ளைகளாகிய வாழ்கிற நமக்கு எல்லாருக்குமே உதவி என்பது தேவைப்படுகிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை, போராட்டங்கள் இல்லாத மனிதர்கள் இல்லை, பாவ சோதனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. ஏனென்றால் நமக்கு உதவி தேவைப்படுகிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட போராட்டங்களை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் யாரோ ஒருவர் நமக்கு உதவி செய்தால்தான் நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் இப்படிப்பட்ட போராட்டங்களை, பாவத்தை ஜெயிக்க முடியும், பிசாசின் போராட்டங்களை ஜெயிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த உதவி செய்யக்கூடியவர்கள் யார் என்று நாம் நம்மை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். தாவீதை குறித்து நாம் பார்க்கும்போது தாவீது சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இன்றைக்கு அநேக மனிதர்கள் உதவிக்காக மனிதர்களையே நோக்கி பார்ப்பார்கள். இந்த மனிதர்கள் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா? இந்த செல்வந்தர் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா? இந்த ஒரு நபர் எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா? இந்த சொந்தக்காரங்க எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா என்று சொல்லி மனிதர்களையே நம்முடைய கண்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். தாவீது இப்படியாக சொல்கிறார், சங்கீதம் அறுபதாம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலே, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. பிரியமானவர்களே, வேதம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். நாமும் கூட தேவனை நோக்கி இப்படி ஜெபிக்க வேண்டும், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷருடைய உதவி விருதா. மனுஷருடைய உதவி அது பயனற்றதாக இருக்கிறது. அதில் பெரிய காரியங்கள் நாம் செய்ய முடியாது. விருதா என்று வேதம் சொல்கிறது. உண்மையான உதவி, உண்மையாய் நமக்கு உதவி செய்ய முடியும் என்றால் அது தேவன் மாத்திரமே நமக்கு உதவி செய்ய முடியும். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். நாமும் இப்படி தேவன் நோக்கி கேட்கலாம். கடன் பிரச்சனையில் தவிக்கிறீங்களா? பாவ சோதனைகளில் தவிக்கிறீர்களா? அல்லது விட முடியாத பழக்கங்களில் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனை நோக்கி கேளுங்க, எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஏனென்றால் தேவன் மாத்திரமே உண்மையான உதவியை நமக்கு செய்ய முடியும்.
வேதம் சொல்கிறது எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆங்கிலத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, because Jesus experienced temptation and suffering, he is able to help and offer relief to those who are being tempted. Jesus experienced temptation and suffering. இயேசு கிறிஸ்து அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். பாருங்க, அவர் அதில் சோதிக்கப்பட்டிருக்கிறார், அதில் அனுபவப்பட்டிருக்கிறார். நம்மை போல பாடுபட்டு எல்லாவற்றையும் ச சகித்து மரண மரணத்தை ஜெயித்திருக்கிறார். நம்மை போல மனிதனாய் இந்த பூமிக்கு தேவன் வந்தார், மாம்சத்திலே வெளிப்பட்டார். பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களானதால் அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். பிரியமானவர்களே, தேவன் மாத்திரமே நமக்கு உண்மையான உதவி செய்ய முடியும். உங்கள் கண்களை தேவனை நோக்கி ஏறெடுங்க. அனுதினம் இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இக்கட்டான பிரச்சனையில் சோதிக்கப்படுகிறீர்களா? பாவத்திலே சோதிக்கப்படுகிறீர்களா? பலவிதமான போராட்டங்களில் சோதிக்கப்படுகிறீர்களா? வேதம் சொல்கிறது, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கண்ணீரின் பாதையில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். தாவீதை போல ஜெபியுங்க, தேவனே எங்களுக்கு உதவி செய்யும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். வேதம் சொல்கிறது, ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். பல பலவீனமான சூழ்நிலை இருக்கிறீர்களா? வேதத்திலே பதினெட்டு வருடமாய் கூனியாய் நிமிர முடியாது இருந்த கூனியை இயேசு கிறிஸ்து தொட்டு சுகமாக்கினார். யார் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி நிமிர முடியவில்லையே, இந்த கூனியை எனக்கு இருக்கிறது, இந்த வியாதி எனக்கு இருக்கிறது, இந்த போராட்டம் இருக்கிறது. கண்ணீரோடு தவித்து கொண்டிருந்த குஷ்டரோகியை இயேசு தொட்டு, நீ சுத்தமாக, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி இயேசு சுகமாக்கினார். நமது பலவீனங்களில் நமக்கு அவர் உதவி செய்கிறார்.
பிரியமானவர்களே, நீங்களும் பலவீனத்தில் தவிக்கிறீர்களா? வியாதி சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே அவர் பாடுபட்டார், ரத்தம் சிந்தினார், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு இருந்திருக்கிறார், எழுந்தார். இன்றைக்கு தேவனுடைய வலது பாரிசத்திலே நமக்காக வீற்றிக் கொண்டிருக்கிறார், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவே நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். தாவீதை கேட்பதைப் போல நாம் கேட்போம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். ஜெபிப்போம். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகளில், பலவீனங்களில், நோயின் பிடியில், கடன் பிரச்சனையில், போராட்டங்களில் தவிக்கிறார்களோ, அப்பா உம்முடைய கரத்தை நீட்டி அவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. குஷ்டரோகியில் இருந்த மகனை நீ தொட்டு சுகமாக்கினீரே. கூனி நிமிர முடியாத கூனியை நீ நிமிர பண்ணினீரே. மரித்தோரை உயிரோடு எழும்ப செய்தீரே. பாவ பாவத்த பழக்கத்திலிருந்த உபச்சார ஸ்திரீயை இயேசு நீ மன்னித்து புது மனுஷியாய் மாற்றினீரே. இன்றைக்கும் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு நீர் வல்லவராய் இருக்கிறீரப்பா. இக்கட்டில் நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக, மனமிறங்குவீராக. ஒவ்வொருவருடைய வியாதி இப்பொழுதே சுகமாவதாக, இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.